கிழக்கு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசி மாதாந்த இழப்பீட்டுத் தொகையை அதிகரி, பயனுள்ள ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து, பல்கலைக்கழக சமூகத்துக்கு பொது காப்புறுதி முறைமையை நடைமுறைப்படுத்து, ஏற்றுக்கொள்ளப்பட்ட 107 வீத சம்பள அதிகரிப்பை பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு வழங்கு போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் எளிய பார கோஷங்கள் எழுப்பியவாறும் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக போதனை சாரா ஊழியர்கள் முன்னெடுக்கும் தொடர் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகளில் ஏற்படும் பாதிப்புகளுக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் அரசாங்கமுமே பொறுப்பேற்க வேண்டும் என கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். அனைத்து பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டுக்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய வந்தாரமூலையில் அமைந்துள்ள கிழக்கு பல்கலைக்கழக பிரதான வளாகம் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நாட்டு நிலை வங்குரோத்தில், வாழ்க்கை செலவு வானலாவ, வாழ்க்கை செலவு வானலாவ, சம்பளத்தில் மாற்றமில்லை, சம்பளத்தில் மாற்றமில்லை. வடக்கிலே பைசரிப்போம், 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 பைசரிப்போம்.
போராடுவோம், போராடுவோம். அதிகாரி, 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 அதிகாரி. கொடுத்துவிடு விரைவாக, கொடுத்துவிடு விரைவாக. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பரிஷ்கரிப்போம், பரிஷ்கரிப்போம்.
107 வீதம் அதிகரி.
அனைவருக்கும் வணக்கம். இது கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் தலைவர் ஏகாம்பரம் ஜெகராஜு. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு அனைத்து பல்கலைக்கழக போதனை சாரா ஊழியர்களும் 44வது நாளாக இன்றைய தினம் எங்களுடைய ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய அடிப்படை உரிமைகளை கேட்டு. ஆனால் இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைக்கு இத்தவரையில் செவி சாய்த்ததாக தெரியவில்லை. வெறுமனே மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கையில் விளையாடுகின்ற இந்த அரசாங்கமும் கல்வி அமைச்சும் எங்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலத்துக்கும் இந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்கும் உரிய முறையில் அவர்கள் எங்களுக்குரிய தீர்வை தந்து அனைத்து பல்கலைக்கழகங்களும் ஒரு இயங்கு நிலையை ஏற்படுத்துவதற்கு ஒரு வழிவகைகளை வகுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். அண்மையிலே கல்வி ராஜாங்க அமைச்சர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு ஒரு உடன்பாடான ஒரு விடயப்பரப்புக்கு வந்திருந்து கடைசியாக எல்லாத்தையும் ஒரு கோமாளித்தனமான வகையிலே இப்போது எங்களிடம் காசில்லை காசில்லை என்று தெரிந்தால் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்து எங்களுடன் உடன்பாட்டுக்கு வந்தீர்கள். எனவே சின்னத்தனமான இப்படி செயல்பாட்டை பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழுவும் நாங்கள் எங்கள் ஒரு சாராருக்கு மட்டுமல்லாமல் மாணவர்கள், கல்விசார் ஊழியர்கள், கல்விசாரா ஊழியர்கள் அனைவருக்கும் தலைமை தாங்கக்கூடிய அந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைமை சரியான முறையில் சரியான முடிவை எடுக்க வேண்டும். அல்லாது போகும் பட்சத்தில் எங்களுடைய போராட்டம் இறுதி வரை நாங்கள் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய போராட்டம் எதிர்வரும் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தலைநகரிலே மிக பாரிய அளவிலே நாங்கள் ஒரு அரசாங்கத்துக்கும் எங்களுடைய உரிமைகளை கேட்டும் மிக பாரிய அளவில் ஒரு போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம். இந்த போராட்டத்திலே இலங்கையில் இருக்கக்கூடிய 17 பல்கலைக்கழகங்களும் கலந்து கொள்ள இருக்கின்றன. கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கமும் எங்களுடைய தார்மீக பங்களிப்பை செய்வதற்கு நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த போராட்டம் நிறைவடைந்ததும் அடுத்த நாள் புதன்கிழமையிலிருந்து நாங்கள் தொடர்ச்சியான சத்தியாகிரக முறையிலான போராட்டத்தை நடத்தவும் தீர்மானித்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய போராட்ட வடிவங்கள் மாறினாலும் போராட்டம் தொடரும் என்பதனை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் செயலாளர். கடந்த 2018ஆம் ஆண்டிலிருந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற கல்விசாரா ஊழியர்கள் கடந்த தொடர்ச்சியான மே மாதம் 2ஆம் தேதியிலிருந்து இந்த 40 நாள் தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ராஜாங்க அமைச்சர் இடையில் குறுக்கிட்டு 400 மில்லியன் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது, எனவே உங்களது போராட்டத்தை கைவிடுங்கள், மீதி எங்களுக்கு தர வேண்டிய 15 வீதத்தில் மீதியினை நாங்கள் அடுத்த வருஷ பட்ஜெட்டில் தருவோம் என்று கூறியிருந்தார். ஆனால் கடந்த 13ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை பத்திரத்தில் எங்களது மெமோ வந்து எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இவ்வாறு பார்லிமெண்டிலும் அவர் கூறுகின்றார், ஒரு இரு கிழமைகளில் நாங்கள் இதை தீர்த்து தருவோம் என்று. ஆனால் இதுவரையும் பொய் சொல்லி எங்களை கல்விசாரா ஊழியர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு இதன் மூலம் ஒரு சந்தேகம் எழுகின்றது என்னவென்றால், இந்த அரசாங்கம் வந்து மாணவர்களை பல்கலைக்கழகத்துக்கு அழைத்தால் அவர்களும் இந்த போராட்டங்களில் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு சந்தேகத்தில் தான் மாணவர்களை கருத்தில் கொள்ளாமல் எங்களை இந்த இழுத்தடிப்பு போராட்டத்தை மேலும் மேலும் இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கிறதுக்கு காரணமே இதான் என்ற சந்தேகம் எங்கள் மத்தியில் இப்பொழுது எழுகின்றது. எனவே அரசாங்கம் தயவு கொண்டு சம்பளத்துக்கு ஆணைக்குழு ஆணைக்குழு என்று நாங்கள் அறிந்த காலந்தொட்டு ஆணைக்குழுவை போட்டு காலத்தை வீணடிக்காது எங்களது இந்த கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகளை நிறைவு செய்து தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.